Hi friends, welcome to Jaya's Garden. ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயங்க, வாங்க காமிக்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் போனால் போது தன்னால் முளைச்சிருச்சு, இவங்க இருக்கட்டும்னு சொல்லி ஒரு தொட்டிக்கு ஒன்று இருக்கட்டும்னு விட்டேங்க. விதையே போடலை, தன்னால் முளைச்சாங்க. பார்க்குற இடமெல்லாம் காயாக இருக்காங்க. இதில் என்னன்னா இவங்களை தொடக்கூடாது போலங்க. இங்கே பாருங்க, தர்பூசணி தொட்டாவே கையோடு வந்துடுறாங்க. தூக்கி ஆசையாக பார்த்தா பிள்ளை கையோடு வந்துட்டு. என்ன இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களை வந்து தனி தொட்டியில் தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இவங்களுக்கு கொடுத்துருக்கணும் போலங்க. அது மட்டும் இல்லை, தண்ணியே இவங்களுக்கு ஊற்றக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் அல்லது பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி ஊற்றணும் போல். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லைன்னா இவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க, சும்மா தூக்கி செல்லமாக பார்த்தே கையோடு வந்துட்டாங்க. என்னங்க பண்ணுறது? மற்றவங்களுக்கு தண்ணி ஊற்றணும், இவங்க மற்றவங்களோட சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி ஊற்றணும்ல, அதுக்காக தண்ணி ஊற்றினா இவங்க இப்படி பிஞ்சுக்கிட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது? நிறைய கிடக்குது, ஆனாலும் ஒரு கவலை. இப்போ நான் இதை என்ன திரும்ப பண்ண போகிறேன், இதை பொடிசாக கட் பண்ணி பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம். வேறு என்னங்க பண்ணுறது? தூர போடலாம் எனக்கு மனசே வரலைங்க. கூட்டு இதோட தோலை மட்டும் கூட கூட்டு வைப்பாங்க, அதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம், நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு கூட வைப்பாங்க. இதை அப்படியே சேர்த்து போட்டு வச்சுட்டு போகிறது. ஒரு நாள் கூட்டாச்சு, பருப்பு போட்டு வச்சா வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Okay, bye.